மட்டக்களப்பிலிருந்து தென்கிழக்கே 210 கிலோமீட்டர் தூரத்தில் இன்று உருவாகிய புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கிழக்கு மாகாணம் உட்பட்ட தமிழர் தாயகத்தில் பெரும் காலநிலை சீர்கேடுகள் மற்றும் வெள்ளப்பெருக்கு அபாயங்கள் நிலவிய போதிலும் இந்த சவால்களுக்கு மத்தியில் துயிலும் இல்லங்களில் நிகழ்வுகள் இடம்பெற்றன.
கண்ணீரோடும் நம்பிக்கைகளோடும் கனகபுரம் துயிலுமில்லம் நிறைந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, உங்கள் பிள்ளைகளை நினைவு கூறுகின்ற அந்த அற்புத வேளைக்காக நாங்கள் நெருங்கி இருக்கின்றோம். காலநிலை தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கின்ற பொழுதிலும் இந்த காலநிலைகளுக்கெல்லாம் தங்களுடைய இன்னுயிர்களை இந்த மண்ணுக்காக ஈகம் செய்து தங்களினுடைய அற்புதமான வாலிபத்தை துறந்து தேசிய தலைவரின் பாதையில் நடந்து இந்த விடுதலை போராட்டத்தை வெற்றி கொள்வதற்காய் உழைத்த அத்தனை பேரையும் நினைவு கூறுகின்ற வேளை. ஆகவே
தேசிய நினைவேந்தல் பாரம்பரியப்படி முதல் மாவீரரான லெப்டினன்ட் சங்கர் எனப்படும் சத்யநாதன் தனது உயிரை ஈகம் செய்த தாயக நேரம் மாலை 6:05க்கு ஈகை சுடரேற்றும் நிகழ்வுடன் நிகழ்வுகள் ஆரம்பித்திருந்தன. அதிகளவான மக்கள் ஒன்று கூடும் கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் அதிக மக்களுடன் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடந்தன. மழைப்பொழிவு மற்றும் பலமான காற்றுக்கு மத்தியில் பிரதான சுடர் ஏற்றப்பட்டு தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே என்ற இதயத்தை ஊடுருவும் கீதம் ஒலிக்கப்பட்டு நினைவேந்தல் இடம்பெற்றது. மாவீரர் துயிலும் இல்லங்களில் நினைவேந்தல்கள் இடம்பெற்றுள்ளன. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் நல்லூர், கொடிகாமம், கோப்பாய், எல்லாங்குளம், சாட்டி மற்றும் உடுத்துறை உள்ளிட்ட இடங்களில் உணர்வு பூர்வமாக நினைவேந்தல்கள் இடம்பெற்றுள்ளன. வவுனியா ஈச்சங்குளத்தில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் தின நிகழ்வுகள் இன்று இடம்பெற்றன. முல்லைத்தீவில் தேராவில், முள்ளியவளை, அளம்பில், ஆலங்குளம், வன்னி விளாங்குளம், முள்ளிவாய்க்கால் உள்ளிட்ட துயிலுமில்லங்களில் தேசிய நினைவேந்தல் இடம்பெற்றது. அதேபோன்று கிழக்கு மாகாணத்திலும் மழை மற்றும் வெள்ளத்திற்கு மத்தியிலும் நினைவேந்தல் இடம்பெற்றுள்ளது.